Hi friends, good morning. இது மகிழ்நனின் மாடித்தோட்டம்ங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் அறுவடை இருக்குங்க. ஃபஸ்ட்டு நம்ம எப்பவும் போல் பூக்கள்லேருந்து ஆரம்பிப்போங்க. செம்பருத்திங்க, சாண்டல் கலர் செம்பருத்தி நிறைய பூத்துருக்கு பாருங்கள். வெயில் காலம்னாவே நிறைய பூத்துருக்கு. ஆனால் காய்கறிலாம் கொஞ்சம் குறைஞ்சிடுச்சுங்க. ஜூலை மாதம் வந்தால் தான், ஜூன் ஜூலை வந்தால் தான் நமக்கு காய்கறி நிறைய கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், எத்தனை பூக்கள், ஒரு ஆறு பூ பறிச்சுக்கிட்டேங்க. பிளேட் எங்கே வச்சேன்னு தெரில, இதை இருக்கேருங்க. நாங்கள் வேர்க்கடலெல்லாம் போட்டிருக்கோன்னு சொன்னோம் இல்லைங்களா, அதெல்லாம் நல்லபடியாக வளர்ந்து வந்துட்டுருக்கு. ஃபஸ்ட்டு பூக்கள்லேருந்து எடுத்துக்கிட்டேன். அடுத்து வந்து இங்கே எல்லோ கலர் ஒரு பட்டன் ரோஸ் பூத்துருக்குங்க, அதையும் எடுத்துக்கிறேன் நான். அப்படியே கட் பண்ணிக்கிறேன். ஆ, ஒரு பட்டன் ரோஸ் எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம தோட்டத்தில் என்ன பூக்கள் இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு பன்னீர் ரோஸ் பூத்துருக்குங்க. அதை நான் செடியிலே விட்டுடுவேங்க. அழகாக இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது இந்த பூ வந்து. எங்கள் மெயின் ரோடுன்றதுனால சவுண்டு உங்களுக்கு கேட்டுகிட்டே தான் இருக்கும், டிஸ்டர்பாக இருக்கும், சாரி. ரோஸ் பாருங்கள், பக்கத்துலேயே ஒரு மொட்டும் வச்சுருக்குங்க. அடுத்து வந்து இங்கே ஒரு ரோஸ் பூத்துருக்குங்க, நாட்டு ரோஸு. இது கட் பண்ணிப்பேங்க. இதுவே பாருங்கள், பக்கத்தில் எத்தனை மொட்டு இருக்குது பாருங்களேன், ரெண்டு மொட்டும் இருக்குது. இது மெதுவாக கட் பண்ணி இல்லை கையிலேயே அப்படியே மெதுவாக கட் பண்ணிக்கணுங்க. நல்லாயிருக்கு. காற்றுல பறந்துருச்சு பாருங்களேன் பூலாம். இருங்க, காற்று நல்லா வீசுறதுனால பூக்கள்லாம் பறந்தே போயிடுதுங்க பறிச்சு பறிச்சோம்னா. அடுத்து நம்ம தோட்டத்தில் வந்து வெண்டைக்காய் இருக்குங்க. வெண்டைக்காய் செடி ஒரு ஆறு வெண்டைக்காய் செடி போட்டிருக்கேன்னு சொன்னேன். நான் வெண்டைக்காவெல்லாம் பறிச்சுட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வெண்டைக்காய் வந்து ஒரு ஏழு வெண்டைக்காய் பறிச்சுக்கிட்டேங்க. ஏழா, ஆமாம், ஏழு வெண்டை எட்டு வெண்டைக்காங்க, சின்னதும் பெருசுமா இருக்குது. அடுத்து வந்து நம்ம தோட்டத்தில் கத்திரிக்காவே வைக்கலன்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்களா, பவானி கத்திரிக்காய் ரெண்டு இருக்குங்க. அதை அப்படியே பறிச்சுக்கலாம். ரொம்ப நாள் கழிச்சு கத்திரிக்காங்க. இந்த செடியில் தான் ரெண்டு வச்சுருந்ததுங்க. தண்ணி ஊற்றும் போது பார்த்தேன், தண்ணிலாம் ஊற்றிட்டு தான் நான் வீடியோ எடுக்கிறேன். ரெண்டு கத்திரிக்காய் பறிச்சுக்கிட்டேங்க. அவ்வளோதான் இருக்குது கத்திரிக்காய். நம்ம தோட்டத்தில் வந்து மற்றதெல்லாம் வந்து பூ வச்சுருக்குங்க நிறைய. இதெல்லாம் வந்து நான் புதுசாக கத்திரிக்காய் நாற்று போட்டிருக்கேங்க. பிளாக் பியூட்டியும் பச்சை நீட்டு கத்திரிக்காய்லாம் விதை போட்டு செடி எடுத்து நேற்று தாங்க எடுத்து வச்சேன் எல்லாத்தையும். அடுத்து வந்து நம்ம தோட்டத்தில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் பிஞ்சுங்க. எப்பவும் போல் வெள்ளரிக்காய் பிஞ்சு எவ்வளோ லாங்காக தொங்குது. பக்கத்துலேயே ஒரு பிஞ்சு இருக்குது பாருங்க, தெரியுதுங்களா? நல்லா எப்படி இருக்குது பாருங்க. நேற்று ஒன்று நாங்கள் சாப்பிட்டுட்டோம் பறித்து மாடிக்கு வரவே. இது பாருங்க, இருங்க நான் கட் பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்க, நான் வெள்ளரிக்காய் பிஞ்சு ரெண்டு பாகற்காய் இருந்ததுங்க. புடலாம் இது கோவக்காய் ஒன்று இருந்ததுங்க. சின்ன அறுவடை தான் இருந்தாலும் மனதுக்கு மகிழ்ச்சியான அறுவடைங்க. இன்னும் இந்த செ செம்பருத்தி செடியிலையும் பூக்கள் இருக்குங்க, இதையும் பறிச்சுக்கிறோம். ரெட் கலர் பூக்கள்னு நினைக்கிறேன். பச்சை மிளகா நிறைய இருக்குங்க, அது வந்து பறிக்கணும். சுண்டைக்காயும் நான் சொல்லிகிட்டே இருக்கேன், முத்திடுது வேறு. அது இப்போ ஈவினிங் தான் வர வந்து பறிச்சுட்டு ஷார்ட்ஸில் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம செடிலாம் இப்படி தாங்க இருக்குது வெயில் நாட்களில். நல்லா ஓகேங்க, பரவாயில்ல. ஆனால் மழை பெஞ்சால் இன்னும் நல்லா இருக்கும். மல்லிலாம் பாருங்கள், மொட்டு நல்லா வச்சுருக்கு. கனகாம்பரம் ஆஸ் யூஷுவல் நம்ம தோட்டத்தில். அப்புறம் வந்து இது இருவாச்சி மல்லிலாம் மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அழகாக மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க எல்லாமே. மல்லிகை பூலாம் கூட துளிர் வருது, இனிமேல் தான் மொட்டு வைக்கும்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் வந்து பூத்தே நின்றுட்டுருக்கு. இதெல்லாம் கட் பண்ணி போட்டுருணுங்க. எப்போவுமே பூக்கள் பூத்துடுச்சுன்னா அந்த காம்பை வந்து கட் பண்ணி விட்டோம்னா தான் நமக்கு துளிர் வச்சு திரும்பவும் மொட்டு வைக்குங்க. அது பாருங்க, வெள்ளரிக்காய் பிஞ்சு இங்கேயும் ஒன்று வச்சிருக்கு. இதெல்லாம் வேர்க்கடலைங்க. அப்புறம் இங்கே ஒரு பூ விட்டுட்டேன் பாருங்க, இதையும் பறிச்சுக்கலாம். அப்புறம் நம்ம தோட்டத்தில் எலுமிச்சம்பழம் இருக்கும்னு நினைக்கிறேங்க, அதையும் நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். கீழே தண்ணி ஊற்றும் போதே பார்த்தேன், கீழே ஒன்று இருந்தது. இன்னும் மாடியெலாம் க்ளீன் பண்ணலங்க, மண் கலவெல்லாம் பண்ணுறதுனால அப்படியே விட்டு வச்சுருக்கோம். இன்னும் ரெண்டு நாள் ஆகட்டும், எல்லாத்தையும் கலவெல்லாம் பண்ணி விதெல்லாம் போட்ட பிறகு எடுத்து வைக்கலாம். ஏன்னா மழை நாட்கள் இனிமேல் வரும், ஜூன்லாம் மழை பெய்யும் நமக்கு. அதனால் அப்போ வந்து க்ளீன் பண்ணி விட்டுடலாம் அப்படின்ட்டுன்னு ஒரு எலுமிச்சம்பழமும் விழுந்ததை எடுத்துட்டோங்க. இந்த மாதுளை வந்து இப்படியே தாங்க இருக்குது, அதனால நான் இதை எடுத்துடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு தெரியல, சின்னதாகவே இருக்குது. போன முறை நல்லா பெருசாக வந்தது, இந்த முறை சின்னதாக வருது. இன்னும் காய் பிடிச்சிருக்குங்க. இதெல்லாம் வந்து இதை பிடிச்சிருக்கு பாருங்கள். ஒரு மாதுளை வந்து காய் பிடிச்சிருக்கு. இதை போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா, அடுத்து வந்து நம்ம தோட்டத்தில் என்ன இருக்குது? நெல்லிக்காயெல்லாம் பூ வச்சிருக்கு. திரும்பவும் வந்து சுண்டைக்காய், இந்த சுண்டைக்காய் மரத்தில் நிறைய பூக்கள் வச்சிருக்கு பாருங்க. இன்னும் நிறைய காய் கொடுக்குங்க. இங்கே வந்து அந்த கிளையில பாருங்களேன், லாஸ்ட்டாக சுண்டைக்காய் நல்லா பெருசு பெருசாக இருக்குது கொத்தா. அது ஈவினிங் தான் பச்சை மிளகாயும் சுண்டைக்காயும் நான் ஈவினிங் தான் பறிக்கணும். வந்து வெயில் வந்துடுச்சு, டைம் ஆயிடுச்சு. தண்ணி ஊற்றுறதுக்கே ஒன் ஹவருக்கு மேலே ஆயிடுதுங்க. இதெல்லாம் எல்லாம் முடிச்சுட்டேன் எல்லா வேலையும். இந்த மக்காச்சோளம் இன்னும் முத்து வைக்காமல் இருக்குது நமக்கு, அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எப்படியும் சங்குப்பூ, வெள்ளை கலர் சங்குப்பூ பாருங்கள், அது நான் விதைக்காக அப்படியே விட்டுருக்கேங்க. புதுசாக லெமன் கிராஸ் வச்சுட்டேங்க. பழைய லெமன் கிராஸ் செடியை எடுத்துகிட்டு புது லெமன் கிராஸ் வச்சுருக்கேங்க. எலுமிச்சை புல் செடி அது. மற்றதெல்லாம் வந்து முருங்கெல்லாம் முருங்கை மரம்லாம் கட் பண்ணி எடுக்கணுங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டால் தான் அந்த மழைக்கு வந்து நமக்கு நல்லா இலை துளிர் விடுங்க. இப்போ நான் புதுசாக தானாக வந்த சுண்டைக்காய் செடியை எடுத்து நேற்று மண் கலவை பண்ணி இந்த பெயிண்ட் பக்கெட்டில் எடுத்து வச்சுட்டோங்க. இது போக போக எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஏன்னா சுண்டைக்காய்லாம் அடிக்கடி தேவைப்படும், உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். அதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருக்கிறதுனால ரத்தத்தை சுத்திகரிக்கும், சுகர் வராமல் பார்த்துக்கும், நார் சத்துலாம் அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சுண்டைக்காய் வந்து வாரத்தில் ரெண்டு நாள் ரெண்டு நாட்கள் வந்து நம்ம சேர்த்துக்கணும். இதுலேயும் பச்சை மிளகாய் இருக்குது, இப்போ ஒன்று பழுத்துட்டே இருக்குது, ஒரு காய் வந்து எடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான அறுவடை இதுதாங்க எங்கள் மாடி தோட்டத்தில். உங்கள் மாடி தோட்டத்தில் இந்த வெயில் நாட்களில் எப்படி காயெல்லாம் வைக்கிது, பூக்கள் பூக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.